அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு ஆடியோ ஸ்டோரி ஒன்று வந்திருந்தது. நான் கேட்டேன். இந்த ஸ்டோரி பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவுமே கண் கலங்கவே வச்சிருச்சு. அந்த அளவுக்கு ஒரு டீப்பாக ஒரு அம்மா அம்மா மீது கொண்ட அன்பு, அந்த அன்பை வந்து ஒரு சின்ன பையன் வந்து வெளி வெளிப்படுத்தியிருப்பான். அந்த அன் அது எப்படி அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டோரியில் சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சின்ன குழந்த ஒன்று, ஒரு சின்ன பையன், ஒரு ஏழு வயசு ஆறு வயசுக்குள்ளே ஒரு பையன். அவன் வந்துட்டு ஒரு ஒரு ரூபா ஒரு ரூபா காயினை வச்சுட்டு கடை கடையாக ஒவ்வொரு கடைக்கும் போயிட்டு, இந்த ஒரு ரூபா காயினை வச்சு எனக்கு கடவுளை கொடுங்க, உங்கள் கடையில் வந்து கடவுள் இருக்காரா, எனக்கு கடவுளை கொடுங்க, எனக்கு இந்த ஒரு ரூபாக்குள்ளே கடவுள் கிடச்சா கொடுங்க கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஃபஸ்ட்டு ஒரு கடையில் கேட்குறான், அப்புறம் ஒரு மளிகை கடையில் கேட்குறான். இந்த மாதிரி ஒவ்வொரு கடையிலையும் போய் அந்த ஒரு ரூபா கொடுத்து, என்கிட்ட இந்த ஒரு ரூபா தான் இருக்குது, இந்த ஒரு ரூபாய்க்கு எனக்கு கடவுள் கிடைப்பாரா, எங்கே கிடைப்பாரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் விசாரிக்கிறான். அப்போது ஒவ்வொரு கடையிலையும் அவனுக்கு ஏமாற்றங்கள் கிடைக்கிது. கடவுள் வந்து இங்கே இல்லை அப்படின்னு ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் சத்தம் போட்டு விட்றாங்க. ஒவ்வொருத்தவங்க கொஞ்சம் வித்தியாசமாக சிரித்து விடுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லி விட்டுறாங்க. அந்த பையன் வந்து கடவுள் எங்கே தான் கிடைப்பாரு அப்படின்னு சொல்லி இன்னும் அவன் வந்து தேடுதலை வந்து நிறுத்தவே இல்லை. ஒவ்வொருத்தர் என்ன தான் சொன்னாலும் அவன் அவன் தேடுதலை நிறுத்தவே இல்லை. அப்புறம் ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குள்ளே போகிறான். அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குள்ளே போயிட்டு அங்கேயாவது கடவுள் இருக்காரா அப்படின்னு சொல்லி, உங்கள் கடையில் இவ்வளோ பொருட்கள் இருக்கே, கடவுள் இருக்காரா, ஒரு ரூபாய்க்கு எனக்கு கடவுள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே வந்து அந்த முதலாளி வந்து இந்த பையனை வந்து அடித்து தள்ளி விட்டுறாரு. என்ன இந்த பையன் இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து தள்ளி விட்டுறாரு. அவன் போய் ஒரு கார் முன்னாடி போய் அந்த பையன் வந்து விழுந்துடுறான். ஒரு கார் வருது அந்த கடைக்கு முன்னாடி, அந்த கார் முன்னாடி போய் விழுந்துடுறான். அப்போ அந்த கார் வந்து நல்ல வேளை அடிப்படலை. அந்த கார் ஓனர் வந்து இறங்கி வந்து என்னப்பா அப்படின்னு சொல்லி தூக்கி விடுறாரு. அப்போ அந்த மாதிரி அந்த பையன் வந்து அந்த கார் ஓனர்கிட்டையும் இந்த மாதிரி என்கிட்ட ஒரு ரூபா இருக்குது, கடவுள் இருந்தால் கொடுங்க, உங்கக்கிட்டையாவது இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஓனர்கிட்டையும் கேட்குறான். என்ன என்னப்பா சொல்கிற, கடவுள் வேணுமா உனக்கு, எதுக்கு அப்படி கேட்குற அப்படின்னு சொல்லி அவர் தான் கொஞ்சம் பொறுமையாக கேட்குறாரு. இந்த மாதிரி எதுக்கு வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த பையன் சொல்கிறான், எங்கள் அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, எனக்கு.
அதாவது ஐசியூவில் இருக்காங்க. அவங்க அங்கே வந்துட்டு டாக்டர் வந்துட்டு இந்த மாதிரி உங்கள் அம்மாவை வந்து கடவுள் தான்ப்பா காப்பாற்றணும்னு சொல்கிறாங்க, அதனால் எனக்கு இப்போ கடவுள் கண்டிப்பாக வேணும், கடவுள் எங்கே இருந்தாலும் நான் வாங்கிடுறேன், அதுக்கு தான் இப்படி ஒவ்வொரு கடையாக நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் அவர்கிட்ட சொல்கிறான். அப்போது அந்த கார் ஓனர் வந்துட்டு ஒரு லெட்ரு கொடுக்குறாரு. இந்த மாதிரி இந்த லெட்ரை வந்து நீ உங்கள் டாக்டர்கிட்ட போய் கொடு, கடவுள் கண்டிப்பாக கிடைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார் ஓனர் வந்துட்டு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அந்த பையனும் அந்த மாதிரி ட அந்த டாக்டர்கிட்ட போய் அந்த லெட்ரை போய் கொடுக்குறான். கொடுத்த உடனே அவனுக்கு சர்ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே அந்த அவங்க அம்மாவுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான எல்லாமே ரெடி ஆகுது, பணம் கிடைக்கிது. அப்படி ஒரு பெரிய ஆள்கிட்டேருந்து லெட்ரு வாங்கிட்டு போயிருக்கிறான். அப்போது அந்த கடவுள் வந்து அவன் எவ்வளோ நம்பிக்கையாக கடவுளை தேடி அலைஞ்சானோ அந்த அளவுக்கு நம்பிக்கையாக கடவுளே அவனுக்கு வந்துட்டு நேரில் வந்து பணம் கொடுத்த மாதிரி, அதாவது அவங்க அம்மாவை காப்பாற்றின மாதிரி ஆயிடுச்சு. இந்நேரம் அந்த பையனுக்கு வந்து அந்த பணம் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அம்மாவை வந்து காப்பாற்றிருக்க முடியாது கண்டிப்பாக. இது வந்து அந்த பையனுக்கு வந்து அந்த அவங்க அம்மாவை வந்து கண்டிப்பாக காப்பாற்றியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு அன்பும், அதே மாதிரி கடவுளை எப்படியாவது கண்டுபிடிச்சிருவேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் சேர்ந்து தான் அவனை வந்து அவன் வந்து கண்டிப்பாக இந்த ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் வந்து நடந்திருக்கு. அப்போது அவங்க அம்மாவும் பிழைச்சிட்றாங்க. அந்த பையனும் கடவுளை வந்து, அதாவது கடவுள் வந்து மறைமுகமாக ஹெல்ப் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக கண்டிப்பாக கடவுள் இருக்கார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சி தான் இந்த சம்பவம். இந்த கதையை எனக்கு நான் அந்த ஆடியோவில் கேட்ட உடனே எனக்கு ரொம்பவுமே உண்மையிலே கண் கலங்கிருச்சு. உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஃபீலிங் ஏற்பட்டால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.